ஹரி ஓம் மகா காளி. நடிகர் கிங்காங் அவர்களுடைய மூத்த மகள் கீர்த்தனா திருமண காட்சிகளைக் கண்டு மனம் பூரிப்படைந்தது. அந்த திருமண காட்சியில் ஓர் தந்தையாக அந்த மணமக்கள் அருகே அமர்ந்து கிங்காங் ஆனந்த கண்ணீர் வடிக்கும் அந்த காட்சியை பார்த்தபோது எம்மை எறியாமல் எம்முடைய கண்களிலும் ஒரு நீர் கசிவு ஏற்பட்டது. நெடுங்காலமாக இந்த நடிகர்னுடைய நேர்காணல்களை அடியேன் விடாது பார்த்திருக்கிறேன். அவருடைய தாயார், அவருடைய மனைவி, அவருடைய குழந்தைகளெல்லாம் பேசக்கூடிய வீடியோ பதிவுகளெல்லாம் பார்த்திருக்கிறேன். அப்படி என்ன எனக்கு அவர் அத்தகைய ஒரு விருப்பமுடைய மானுடராக விளங்குகிறார். அவர் ஒரு தன்னம்பிக்கையின் அடையாளம், ஒரு வெற்றியின் அடையாளம். எண்ணில் அடங்காத மானுடர்கள் எம்மிடம் தனி உரையாடல் செய்கிற போது எத்தனையோ பெரும் தகுதிகளை உடையவர்கள் தன்னம்பிக்கை இல்லாமல் தாழ்வு மனப்பான்மையோடு இந்த வாழ்க்கையை தொலைத்தவர்களாக, தங்களுக்கான வாழ்க்கையை தேடுகிறவர்களாக தடுமாறி நிற்போர்களை அடியேன் எதிர்கொண்டிருக்கிறேன். எண்ணிலடங்காத ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் தரக்கூடிய வார்த்தைகளை அவர்களுக்கு சொல்லவும் செய்திருக்கிறோம். ஆனால் அந்த கிங்காங் எம்மை போன்றவர்களுக்கு ஒரு பெரும் தன்னம்பிக்கை தரக்கூடியவர். 53 வயதாகிறது. மூர்த்தி சிறு சென்றாலும் கீர்த்தி பெருசென்பார்களே, அதற்கான அடையாளமாய் விளங்குகிறார். தன்னுடைய வாழ்க்கையில தனக்கு எப்படி நாம் ஒரு அடையாளம் மிகுந்த மனிதனாக, வெற்றி பெறக்கூடிய மனிதனாக வாழ்வோம் என்று ஒரு பொழுதும் தாழ்வு மனப்பான்மையில் சிக்காமல் எண்ணிலடங்காத ஏளனங்களையும் அவமானங்களையும் எதிர்கொண்டு தடைகளை தாண்டி வென்று தனக்கேற்ற ஒரு இணையை கரம் பிடித்த கிங்காங் 3 குழந்தைகளுக்கு தந்தையாக இந்த சமூகத்தில் ஒரு அடையாளமாக மாறி நிற்கிறார். அவரை குறித்து திரை சார்ந்த அன்பர்கள் என்ன சொல்கிறார்கள்? கிங்காங்க்கு எந்த விதமான தீய பழக்கங்களும் கிடையாது, மது, புகை, மாது தொடர்புகள் எதுவும் கிடையாது. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எண்ணிலடங்காத குக்கிராமங்களில் கூட திரை வாய்ப்பு இல்லாத காலங்களில் மேடை நிகழ்ச்சிகளில் பங்கு பெற்று அங்கு கிடைக்கிற 1000 2000ஐயும் விட்டுவிடாமல் வாங்கி வந்து தன் குடும்பத்தை மேன்மைப்படுத்தினார். இன்றைக்கு எம்ஜிஆர் நகரில் ஒரு சொந்த வீடு இருக்கிறது. பிள்ளைகளை நன்கு படிக்க வைத்திருக்கிறார். பெற்றெடுத்த தாயாரை தன்னோடு இறுதி வரை வைத்து பராமரித்தார். கடந்த ஆண்டு அவர்கள் மறைந்தார்கள்.
இந்த கீர்த்தனா என்கிற அவருடைய முதல் பெண் பிகாம் MBA படித்திருக்கிறார். அதே பிகாம் MBA படித்த நவீன் என்ற இளைஞரை விருப்ப மணம் என்று புரிந்திருக்கிறார். அது குறித்து கிங்காங் ஒரு இடத்தில் குறிப்பிடுகிறார். அவ லவ் மேரேஜில் எனக்கு அவ்வளோ இஷ்டம் இல்லை, ஆனால் எங்கள் அம்மாவை சந்தித்து அவ அனுமதி வாங்கிவிட்டாள். அந்த அம்மா இப்போ காலமாகி விட்டார்கள், ஓராண்டு ஆகிறது. ஆனால் பாட்டியிடம் வாக்கு வாங்கிவிட்டாள், அதனால் நான் தட்ட முடியவில்லை, சம்மதித்து விட்டேன் என்று சொல்கிறார். தாய் மீது மிகுந்த பற்று கொண்டவர். அவருடைய வாழ்க்கை எண்ணிலடங்காத ஜனங்களுக்கு ஒரு பெரிய உதாரணத்தையும் ஊக்கத்தையும் தரக்கூடியதாக இருக்கிறது. அவருடைய மகள் திருமணம் காலையில் ஓர் முருகன் ஆலயத்தில் எளிமையாக நடைபெற்றது. பெருமளவு ஜனங்கள் பங்கு பெறவில்லை, பிரபல மனிதர்கள் பங்கு பெறவில்லை. உடனே இணையத்தில் நையாண்டிகள் தொடங்கியது. ஊரடைச்சி பத்திரிகை கொடுத்தாரு, ஒருத்தன் கல்யாணத்துக்கே வரலையே, பார்த்தீங்களா, அவ்வளோதான் உலகம் என்றெல்லாம் ஏளனமாக கருத்துக்களை பகிர்ந்தார்கள். ஆனால் அவர் பெரிய மனிதர்களை சந்தித்து அழைப்பு கொடுக்கிற போதே, மாலை நடக்கிற வரவேற்புக்கு வந்து விடுங்க, அதுதான் எம்முடைய ஏற்பாடு, திருமணம் மணமகன் வீட்டார் ஏற்பாடு, வரவேற்பு சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறேன், அதற்கு வாங்க என்று அவர் அழைத்து விட்டார். மாலையில் நடந்த அந்த வரவேற்பு நிகழ்ச்சியில் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் வந்து கலந்து கொண்டு அந்த மணமக்களை வாழ்த்தி அந்த நிகழ்வை மிக உயர்வாக சிறப்பித்தார். அவரை தொடர்ந்து எண்ணில் அடங்காத பல்வேறு அரசியல் கட்சி பிரமுகர்கள் வந்து அந்த மணமக்களை வாழ்த்தினர். கிங்காங் தன்னுடைய வாழ்வில் ஒரு சாதனை நாயகனாக தன்னுடைய உடல் சார்ந்த குறைபாடுகளை எல்லாம் உடைத்தெறிந்து மாபெரும் வெற்றி பெற்று எண்ணிலடங்காத திரைப்படங்களில் நடித்து உச்ச நடிகர்களோடெல்லாம் இணைந்து நடித்து உன்னதமான ஓர் குடும்பம் அமைத்து இல்லறம் எனும் நல்லறத்தால் குழந்தை செல்வங்களை பெற்று அவர்களை படிக்க வைத்து ஓர் தந்தையாக அவர்களுக்கு உரிய கடமையை உரிய வயதில் அவர் செய்திருக்கிறார். இதை நாம் மனப்பூர்வமாக வாழ்த்துவோம், பாராட்டுவோம். அந்த மணமக்களுக்கு மகாகாளியினுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம். ஹரிவோம் மகா காளி.